அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய பதிவு மிக மிக முக்கியமான ஒரு பதிவு. அதனால் தயவு செஞ்சு யாருமே இதை தவற விட்டுடாதீங்க, ஸ்கிப் பண்ணிடாதீங்க. நிச்சயமாக பணம் சேரும் அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணுங்க. சாதாரணமாக கடமையேன்னு டைப் பண்ணாதீங்க. மனமாற அதை உணர்ந்து எனக்கு நிச்சயமாக பணம் சேரும் அப்படிங்கிறத டைப் பண்ணுங்க. ஏன் நான் தம்ப்நெயிலில் கடன் தீர்க்கும் அற்புத நாள் அப்படின்னு நான் வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி செவ்வாய்க்கிழமையும் இல்லை, சனிக்கிழமையும் இல்லை. பொதுவாக செவ்வாய் சனிக்கிழமையில் ஏதாவது ஒரு விசேஷம் வந்ததுன்னா தான் நம்ம அந்த நாளில் கடன் தீரும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நீங்கள் என்ன இன்னைக்கு போய் கடன் தீரும்னு எழுதியிருக்கிறீங்க, இன்னைக்கு திங்கக்கிழமை தானே, இன்னைக்கும் கடனுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு உங்களில் பல பேர் கேட்கலாம். ஆனால் அதற்கு தகுந்த காரணங்கள் இருக்கிறது. இன்றைய தினம் 23/6/2025 திங்கட்கிழமை, ஆனி மாத சோமவாரம். அதோடு சேர்ந்து வரக்கூடிய பிரதோஷம், சிவராத்திரி. அது மட்டும் இல்லாமல் முருகனுக்கு உரிய கிருத்திகையும் இன்றைய தினம் மாலை 3:30 மணி வரைக்கும் இருக்குது. இதை விட வேற என்ன அற்புதமான ஒரு அமைப்பு வேணும்? சரிங்க, இதெல்லாம் கரெக்டு தான். எப்படி கடன் தீரும் அப்படின்னு சொல்றீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய தினம் பிரதோஷம், பிறவி தோஷங்களை நீக்கக்கூடிய மிக அற்புதமான ஒரு நாள் தான் பிரதோஷம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஒரு மாதத்தில் 2 பிரதோஷம் வரும், வளர்பிறை தேய்பிறை பிரதோஷம். இன்றைய தினம் வந்திருப்பது தேய்பிறை பிரதோஷம். திங்கட்கிழமையில சிவராத்திரி கூட தேய்பிறை பிரதோஷம் வரும்பொழுது நம்மை படைத்த இந்த உலகத்துக்கெல்லாம் தலைவனாக இருக்கக்கூடிய சிவபெருமானை வேண்டி நம்ம இன்னைக்கு ஒரு விஷயத்த செய்ய போகிறோம். அதிலும் திங்கட்கிழமை சந்திரனுக்கு உரிய ஒரு நாள். முருகன் வழிபாடும் இன்னைக்கு நிறைய பேர் செஞ்சிருப்பீங்க. ஏன்னா நேற்று மாலை தான் கிருத்திகை ஆரம்பமானது. அதனால நேற்று நம்ம சொன்ன அந்த வெற்றிலை பரிகாரங்கள் யாரெல்லாம் செஞ்சீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. அதை இன்னைக்கும் நீங்க செய்யலாம், தவறு கிடையாது. இன்றைய தினம் நாம் செய்யக்கூடிய ஒரு சின்ன எளிய விஷயம் உங்களுடைய பண பிரச்சனையை முற்றிலுமாக நீக்கும் அப்படிங்கிறத யாரெல்லாம் நம்புறீங்க? நிச்சயமாக நீங்குங்க. உங்களுடைய கடன் பிரச்சனை நீங்கும். அதே போல உங்களுக்கு வரவேண்டிய பணம் உங்களுக்கு வரும். இந்த காலகட்டத்தில் உடல் சார்ந்த நோய்களை காட்டிலும் மனம் சார்ந்த நோய்கள் தான் நிறையவே இருக்குது. உடல் சார்ந்த நோய்னா மற்றவங்களுக்கு வெளியில தெரியும், நம்ம டயர்டாக படுத்துட்டு இருப்போம், நம்ம முகத்தை பார்த்தாலே தெரியும். ஆனால் மனம் சார்ந்த நோய்கள் ஒருத்தவங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. அப்படி இருக்குதுன்னு தெரிஞ்சாலும் அதெல்லாம் கொஞ்சம் நாள்ல சரியாக போயிடும், அவன் அடுத்த வாரம் சரியாக போயிடுவான், அடுத்த 10 நாளில் சரியாக போயிடுவான்னு நம்ம விட்டுடுவோம், அதிக முக்கியத்துவம் கொடுக்க மாட்டோம். ஆனால் ஒருத்தவங்க வாழ்க்கையில் தோற்று போகிறாங்கன்னா அவங்களுடைய மனநிலை மிக மிக முக்கியமான பங்கு வகிக்குது. அந்த மனதை ஆட்டுவிப்பவர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா சந்திரன் தான். மனோகாரகன் என்று அழைக்கக்கூடியவர், ஆயுட்காரகனும் அப்படின்னு அழைக்கக்கூடியவர் சந்திரன் தான். ஒருத்தவங்க தெளிவாக இருக்கிறாங்க, அவங்களுடைய முடிவுகள் எல்லாமே வெற்றி தருது, தைரியமாக இருக்கிறாங்க, டக்கு டக்குன்னு முடிவெடுக்கிறாங்க, சோர்ந்து போவதே கிடையாது அப்படின்னா அவங்களுடைய ஜாதகத்தில் சந்திரன் வந்து டாப்பாக இருப்பார். ஆனால் ஒருத்தவங்க எப்பொழுதும் எல்லாத்துக்கும் பயந்துக்கிட்டு எதையுமே வந்து ஒரு தைரியமாக செய்யறதே கிடையாது, இப்படி ஆயிடுமோ அப்படி ஆயிடுமோன்னு பயந்து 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 எப்போதும் குழப்பத்திலையும் பதட்டத்திலையும் தங்களுடைய வாழ்நாளை கழிப்பவர்கள் எதுலேயுமே வந்து முன்னேற மாட்டாங்க. அதிலும் முக்கியமாக பண பிரச்சனை, கொடுத்து வாங்குறதுல பிரச்சனை இருக்குது அப்படின்னா நிச்சயமாக அவங்களால அந்த கடனை தீர்க்கவே முடியாது. அந்த சந்திரனோட அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக வேணும் என்றால் சந்திரனையும் சிவனையும் யாராவது பிரிக்க முடியுமா? சிவபெருமானோட திருமுடியில எப்பொழுதும் இருப்பது சந்திரன் தான். அந்த கதையெல்லாம் நமக்கு தெரியும். சந்திரன் வந்து ரொம்ப ஒரு சாபத்தினால ரொம்ப கஷ்டப்பட்டாரு. அவர் ஒளியே இல்லை உலகத்துல, உலகம் முழுவதும் இருண்டு போயிருந்தது. அவர் தவம் இருந்து சிவபெருமானை வேண்டினதால தான் நீ 15 நாள் வளர்வாய், 15 நாள் தேய்ந்து போவாய் அப்படின்னு அவருக்கு ஒரு வரத்தை கொடுத்தது சிவபெருமான் தான். அதனால தான் திங்கட்கிழமை அப்படிங்கிறது சிவபெருமானுக்கும் சந்திரனுக்கும் உரிய ஒரு நாளாக மாறியது. இன்று உங்களுடைய பிறவி கருமங்கள் எல்லாம் குறையக்கூடிய நாள், பிறவி தோஷங்கள் எல்லாம் நீக்கக்கூடிய ஒரு நாள். பிறரால் வரக்கூடிய தோஷங்கள், பிறவியால் வரக்கூடிய தோஷங்கள் அனைத்தும் காணாமல் போகக்கூடிய நாள். அதனால இன்னைக்கு யாரா இருந்தாலும் சரி, நீங்க அசைவம் சாப்பிட்டிருந்தாலும் சரி, தீட்டு காலங்கள்ல இருந்தாலும் சரி, நீங்க பூஜை ரூமுக்கு கூட போக வேண்டாம். நல்லா சுத்தபத்தமா இருக்கிறவங்க கோயிலுக்கு போங்க. என்னென்ன செய்யணும்னு நேத்தே நான் வந்து ஒரு பதிவுல சொல்லிட்டேன். இல்லை என்னால் கோயிலுக்கு போக முடியாது, பிறப்பிறப்பு தீட்டு இல்லை மாதவிடாய் தீட்டு இருக்குது அப்படின்றவங்க, ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, யார் ஒருத்தவங்களுக்கு தெளிவான மனம் இருக்குதோ, எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் அவங்க சட்டுன்னு அதை தூக்கி போட்டு போயிட்டே இருப்பாங்க. மனம் உறுதி இல்லாதவர்களுக்கு ஒரு சின்ன பிரச்சனையை கூட தாங்க முடியாது, உடஞ்சி போய் சுக்குநூறாக உட்காந்துருவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு மனம் வேணும் அப்படின்னா சந்திரன் சிவபெருமான் முருகரோட அருள் நமக்கு வேணும். சந்திரனுடைய தானியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெல். ஸோ பச்சரிசியை நீங்கள் எடுத்துக்கோங்க. பச்சரிசி கிடைக்காத இடத்துல இருக்கிறீங்கன்னா நீங்கள் புழுங்கல் அரிசியோ அல்லது பாயில்டு என்ன உங்கள் இடத்துல கிடைக்குதோ அந்த அரிசியை கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒரே ஒரு ஸ்பூன் அரிசியை உங்களுடைய வலது கையில் வச்சுக்கோங்க. வலது கையில் வச்சுட்டு நீங்கள் வந்து சந்திரனையும் சிவபெருமானையும் நல்லா வேண்டிக்கோங்க.
எனக்கு வந்து பண பிரச்சனை அப்படிங்கிறது தீரணும், அந்த கடன் சுமை தீரணும்னா நான் வந்து எப்படி வந்து செயல்படணும், நான் நல்லா உழைக்கணும், அதற்கான ஒரு தெளிவான மனதை எனக்கு கொடு. முயற்சி எடுத்துக்கிட்டே இருக்கணும். ஒரு முயற்சி தோத்து போனாலும் அடுத்தது நான் சோர்ந்து
திரும்ப திரும்ப நம்மால் ஆன முயற்சிகளை போட்டுக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற ஒரு மன பக்குவம், ஒரு மன தைரியம், ஒரு மன தெளிவு, இது எல்லாமே நமக்கு வரும். ஸோ நீங்கள் உங்கள் ஹாலில் அமரலாம், அல்லது உங்கள் பெட்ரூமில் அமரலாம், எந்த இடத்துல வேணாலும் அமரலாம், அல்லது திறந்த வெளியில் கூட நீங்கள் அமரலாம். உங்கள் கையில் அந்த ஒரு ஸ்பூன் பச்சரிசியை வச்சுக்கிட்டு நீங்கள் ஓம் ஸ்ரீ சந்திர சோமேஸ்வராய நமக, ஓம் ஸ்ரீ சந்திர சோமேஸ்வராய நமக, சந்திரனையும் சிவபெருமானையும் சேர்த்து வழிபடக்கூடிய இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் உச்சரிக்கலாம். முடிஞ்சவங்க உச்சரிங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஜஸ்ட் நீங்கள் கையில் அந்த அரிசி வச்சுருக்கீங்களா, அதை மட்டும் வச்சுக்கிட்டு நல்லா மனதார வேண்டிக்கோங்க. இதை வந்து நீங்கள் நைட்டு 10 மணிக்கு பண்ணாலும் பண்ணலாம், 11 மணிக்கு பண்ணாலும் பண்ணலாம், 12 மணிக்கு பண்ணாலும் பண்ணலாம். ஒன்றும் தவறு கிடையாது. இந்த நேரத்தில் தான் பண்ணணும் அப்படிங்கிற எந்த ஒரு அவசியமும் கிடையாது. ஸோ இன்னைக்கு வந்து எல்லாருமே பண்ணுங்க. இப்போ உங்கள் வீட்டில் 2 பேர் சம்பாதிக்கிறோம் அப்படின்னா 2 பேருமே கையில் கொஞ்சம் அரிசியை எடுத்துட்டு நீங்கள் இதை மாதிரி வேண்டிக்கிட்டு உங்கள் தலையணை கீழே இதை நீங்கள் வைக்கலாம். மறுநாள் காலையில் அந்த தலையணை கீழே எப்படி வைக்கிறதுனா, நீங்கள் ஒரு பேப்பரில் மடித்து வைக்கலாம், ஜிப்லாக் கவரில் மடித்து வைக்கலாம், அல்லது ஒரு கர்ச்சிஃபில் மடித்து கூட நீங்கள் வச்சுக்கலாம். மறுநாள் காலையில் இந்த அரிசியை எடுத்து பறவைகளுக்கு நீங்கள் உணவாக வச்சிடலாம், அல்லது எறும்புகளுக்கு பூச்சிகளுக்கு நீங்கள் வீட்டில் வெளியில் ஓரமாக ஒரு இடத்துல போடலாம். ஸோ அவசியம் இதை செஞ்சு பாருங்க. இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள், பொறுமையாக தான் உங்களுக்கு இதனுடைய பலன்கள் அப்படிங்கிறது தெரியும். அதாவது சந்திரனை வந்து ஈர்ப்பதற்கு, அவரை ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு நிறைய இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் இருக்குது. அதில் ஒரு விஷயம்தான் இப்போ நான் சொன்னது. ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாருமே பணம் சேரும் அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணுங்கள். So thank you for வாட்சிங் this video. நன்றி.